ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய அடிக்கடி கேட்கக்கூடிய சில முக்கியமான கேள்விகளுக்குரிய தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்கக்கூடிய கேள்வி, பொதுவாகவே மனிதனுடைய பிறப்பு உறுப்புகளில் அரிப்புகள் ஏற்படும், புண்கள் ஏற்படுகின்றது. ஸோ அந்த மாதிரி அந்த பகுதியில் ஏற்படுகின்ற அந்த அரிப்பு புண்கள் வராமல் தடுப்பதற்குரிய பயிற்சிகள் என்னென்னு கேட்டிருக்காங்க. இது நிறைய நபர்களுக்கு பயனுள்ளதாக அமையும். பொதுவாகவே நாம் எடுக்கக்கூடிய உணவு தான் எல்லாவற்றிற்குமே காரணம். அடிக்கடி கூறுவது போல் சாத்வீகமான உணவை முதல்ல எடுத்துக்கிடணும். இரு வேளை குளிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. காலையில் ஒருக்க, மாலை நீங்கள் அலுவலகம்லாம் முடித்து வீட்டுக்கு வந்தவுடனே மாலையிலும் ஒரு ட்ரிப்பு குளிக்கக்கூடிய பழக்கத்தை, 2 வேளை இந்த மாதிரி ப்ராப்ளம் உள்ளவங்க 2 வேளை குளிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதே மாதிரி நம்ம இரவு தூக்கம் சரியாக 9:30லேருந்து காலையில் ஒரு 3 மணி வரை ஆழ்ந்த நிதிரை இருக்கணும். கீரை பழ வகைகளை உணவில் அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்க. பசலிக்கீரை உணவில் அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி மணத்தக்காளி கீரை உணவில் அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். சிறுகுடல் பெருங்குடல் நன்றாக இயங்கக்கூடிய அளவுக்கு, அந்த குடல் சுத்தமாக இருக்கக்கூடிய அளவுக்கு நாம் எடுக்கக்கூடிய உணவு இருக்கணும். பச்சை மிளகாய் அதிகமாக உணவில் எடுக்காமல் மிளகு உணவில் எடுத்துக்கோங்க. 15 நாட்களுக்கு ஒரு முறை வேப்ப இலை கொழுந்து கொஞ்சம் எடுத்து நன்றாக கழுவிட்டு ஒரு 10 கொழுந்து டெய்லி சாப்பிடக்கூடாது. 15 டேஸ்க்கு ஒருக்க காலையில் பல் விளக்கிட்டு நன்றாக மென்று சாப்பிட்டுட்டு ஒரு அரை டம்ளர் வாட்டர் சாப்பிட்ருங்க. அது குடல்களில் இருக்கக்கூடிய அந்த புண்கள் எல்லாத்தையும் வெளியே எடுத்துரும். சுத்தமான தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணுறக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது நாம் என்ன கற்றுக் கொடுக்கமோ இந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. உடம்புல அந்த கழிவுகள் எல்லாம் கரெக்டாக வெளியேறிடும். பிறப்பு உறுப்புகளில் ஏற்படுகின்ற அரிப்பு, அதில் ஏற்படுகின்ற தடிமன்கள் ஆட்டோமேட்டிக்காக நீக்கக்கூடிய நிலை கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது பிரிதிவி முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. மோதிர விரல், கட்டை விரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டும் நேராக வச்சுக்கோங்க. கை வந்து வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மற்ற விரல்களை லேசாக ஒரு அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். சிறுகுடல் பெருங்குடல் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுத்தப்படுத்தும் முத்திரை மோதிர விரல்ல பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒட்டியான பந்தம் அப்படிங்கிற ஒரு பயிற்சி பண்ண போகிறாங்க. கை சின்முத்திரையை வச்சுக்கோங்க. முதல்ல வாய் வெளியே மூச்சை ஸ்பீடாக வெளியே விட்டுருங்க. வாயை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூச்சு அடைக்கோங்க. வயிறை நல்லா உள்ளே இழுத்துக்கோங்க. 1 2 3 4 5. ஸ்டமக் ரிலீஸ் பண்ணிக்கோங்க. மூக்குள்ளேயே மூச்சு வெளியே விட்டுருங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். மீண்டும் ஒரு முறை வாய் வழியே ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வயிறை நல்லா முடிஞ்ச அளவு உள்ளே இழுத்துக்கோங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. ஸ்டமக் ரிலீஸ் பண்ணிக்கோங்க. மூக்குள்ளேயே மூச்சு வெளியே விட்டுருங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். மீண்டும் ஒரு முறை வாய் வழியே ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டமக்கை நல்லா உள்ளே இழுத்துக்கோங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. ஸ்டமக் ரிலீஸ் பண்ணிக்கோங்க. மூக்குள்ளேயே மூச்சு வெளியே விட்டுருங்க. Normal breathing. இந்த மாதிரி ஒரு 3 டைம்ஸ் பண்ணிக்கணும். இப்போ மூலபந்தம், இது உணர்வுனால் செய்யக்கூடிய ஒரு பயிற்சி. 2 நாசுவழியே மூச்சை உள்ளெழுக்கும் போதே ஆசனவாய் உள் தசைகளை மேல் நோக்கி இழுத்துக்கிடணும். எப்படி குதிரை ஆசனவாய் தசைகளை உள்ளே இழுத்து நிறுத்தி வெளியே விடுதோ அதே மாதிரி மூச்சை உள்ளெழுக்கும் போது மேல் நோக்கி இழுத்துக்கிடணும். உணர்வுனால ஒரு 5 செகண்ட் கிரிப்பாக பிடிச்சிக்கணும். மூச்சு வெளியே விடும்போது ஆசனவாய் உள் தசைகளை ரிலீஸ் பண்ணிக்கணும். 2 கை சின்முத்திரை, 2 நாசுவழியை மூச்சை உள்ளழுங்க.
மூச்சு உள்ளிழுக்கும் போதே ஆசனவாய் உள்தசைகளை மேல் நோக்கி இழுத்துக்கோங்க. கிரிப்பாக பிடிச்சிக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஆசனவாய் தசைகளை பொறுமையாக ரிலீஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு உள்ளிழுக்கும் போதே ஆசனவாய் உள்தசைகளை மேல் நோக்கி இழுத்துக்கோங்க. கிரிப்பாக பிடிச்சிக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஆசன தசைகளை பொறுமையாக ரிலீஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். மீண்டும் ஒரு முறை ரெண்டு நாசோலி மூச்சை உள்ளழுங்க. மூச்சு உள்ளிழுக்கும் போதே ஆசன உள் தசைகளை மேல் நோக்கி இழுத்துக்கோங்க. கிரிப்பாக பிடிச்சிக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஆசன தசைகளை பொறுமையாக ரிலீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நார்மல் பிரீத்திங். இந்த மாதிரி ஒரு 3 டைம்ஸ் பண்ணிக்கணும். இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த பயிற்சி பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. பிருத்திவி முத்திரை, மோதிர விரல், பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். மாதங்கி முத்திரை, எல்லா கை சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சிறுகுடல் பெருங்குடல் முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் இந்த முத்திரையின் மூலமாக வெளியேறுவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுத்தப்படுத்தும் முத்திரை, மோதிர விரல்ல பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வருணமுத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒட்டியான பந்தம், 2 கை சின்முத்திரை. வாய் வெளியே ஸ்பீடாக மூச்சை வெளியே விட்டுருங்க.
வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க, மூச்சு அடைக்கோங்க, வயிறு லேசாக உள்ளே எடுத்துக்கோங்க. Breathing holding. 1 2 3 4 5. Stomach release பண்ணிக்கோங்க, மூக்குள்ளேயே மூச்சு வெளியே விட்டுருங்க. Normal breathing. மீண்டும் ஒரு முறை வாய் வெளியே மூச்சு வெளியே விடுங்க ஸ்பீடாக. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க, வயிறு உள்ளே எடுத்துக்கோங்க, மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. ஸ்டமக் ரிலீஸ் பண்ணிக்கோங்க, மூக்குள்ளேயே மூச்சு வெளியே விட்டுருங்க. Normal breathing. இப்போ மூலபந்தம், ரெண்டு கை சின்முத்திரை, ரெண்டு நாசுலேயே மூச்சை உள்ளழுங்க. மூச்சு உள்ளழுக்கும் போதே ஆசன உள் தசைகளை மேல் நோக்கி இழுத்துக்கோங்க, கிரிப்பாக பிடிச்சிக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க, ஆசன தசைகளை ரிலீஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு உள்ளழுக்கும் போதே ஆசன தசைகளை மேல் நோக்கி இழுத்துக்கோங்க, கிரிப்பாக பிடிச்சிக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க, ஆசன தசைகளை பொறுமையாக ரிலீஸ் பண்ணிக்கோங்க. Normal breathing. ஒரு 5 செகண்ட் சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனத்தில் மூலபந்தம் மட்டும் பண்ண போகிறாங்க. ரெண்டு கை சின்முத்திரை, ரெண்டு நாசுலையும் மூச்சை உள்ளழுங்க. மூச்சு உள்ளழுக்கும் போதே ஆசன தசைகளை மேல் நோக்கி இழுத்துக்கோங்க, கிரிப்பாக பிடிச்சிக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க, ஆசன தசைகளை பொறுமையாக ரிலீஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 3 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிடணும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சிகளை தினமும் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. பழ வகைகள், கீரை வகைகள் உணவில் அடிக்கடி எடுத்துக்கோங்க. நிச்சயமாக நமது உடல் உள்ளுறுப்புகள் அனைத்துமே சிறப்பாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். தோள்களில் ஏற்படுகின்ற புண்கள், அரிப்புகள், குறிப்பாக பிறப்புறுப்புகளில் ஏற்படுகின்ற அந்த புண்கள் அரிப்புகள் வராமல் சிறப்பாக வாழக்கூடிய நிலை கிடைக்கும். காலை மாலை இருவேளையும் குளிக்கக்கூடிய பழக்கத்தையும் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.